வணக்கம். கோடை வெயிலை குறைக்கிறதுக்கு வசதியாக வீட்டில் இருந்தபடி இத்தனை நாட்களாக குழந்தைகளும் சரி பெற்றோர்களும் சரி நேரத்தை கடத்தியாச்சு. ஆனால் இது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்த குழந்தைகள் மறுபடியும் பள்ளிக்கு போகிறதுக்கு ரொம்பவுமே சிரமப்படுவாங்க. விடுமுறையில் தாமதமாக எழுந்து அவங்க விரும்புகிற இடங்களுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு சுற்றி திரிஞ்சதெல்லாம் முடிஞ்சாச்சு. இனி வந்து ரோபோ மாதிரி காலையில் எழுந்தோடனையும் பள்ளிக்கு கிளம்பி செல்லணும். இது மாதிரி காலையில் நேரத்தில் சீக்கிரம் எழுந்து பள்ளிக்கு சென்று படிப்பது அப்படிங்கிறது குழந்தைகளை காட்டிலும் பெற்றோர்களுக்கு கொஞ்சம் பதட்டம் தான். அதனால் நம்ம குழந்தைகள் பள்ளிக்கு கோடை விடுமுறை முடிஞ்சு பள்ளிக்கு போகிற இந்த கட்டத்தில் நம்ம என்னென்ன விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். முதல்ல குழந்தைகள் பள்ளிக்கு எடுத்து செல்ல வேண்டிய எல்லா பொருட்களும் தயாராக இருக்காங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கணும். ஸ்கூல் பேக்லேருந்து லஞ்ச் பேக்லேருந்து அவங்களோட எழுது பொருட்கள், நோட்டு, புத்தகம், புத்தகங்களுக்கு அட்டை போடுறது, லேபிள் ஒட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம முதல்ல சரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான snacks box, lunch box, water bottle, spoon, kerchief இதெல்லாம் ஓகேவா, நம்ம ஏற்கனவே இருக்கிறத உபயோகித்தாலும் சரி, இல்லை இனி புதுசாக நம்ம வாங்கினாலும் சரி, அதெல்லாம் நம்ம தயார் நிலையில் வச்சுருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இல்லைனா காலையில் எழுந்திரிச்சோடனே அதை காணோம் இதை காணோன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாகவும் தேடலாகவும் இருக்கும். ஸோ அந்த பதற்றத்தை நம்ம தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஷாக்ஸ் ஆகட்டும், ஷூ ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம சரி பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கான ஹேர் ஆக்சசரிஸ், ரிப்பன், கிளிப்ஸு இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம சரியாக முன்னாடியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருட்கள்னால வர்ற பதட்டம் இதாகிடும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் வாங்கி வச்சுருப்போம், சமயத்தில் கோடு அடிக்க மறந்துடுவோம். அது ஒரு மாதிரி நான் காலையில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு அப்செட்டான மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல நம்ம சரி பார்த்து இது பண்ணிக்கணும். அப்படி ஒரு வேளை நம்மளோட பிள்ளைகளுக்கு தேவையான பள்ளி பொருட்கள், புத்தகங்கள், காலணிகள், சீருடைகள் இது வந்து ஏதாவது மிஸ் ஆகிருந்ததுன்னா கூட நம்ம வந்து அவங்க விரும்புகிறத தேர்ந்தெடுத்து குழந்தைகளோட ஷாப்பிங் முடிச்சுட்டு தயாராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி காலையில் நம்ம நேரமே குழந்தைகளை எழுப்புறதுக்கு இது பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக ஏன்னா இவ்வளோ நாளும் ரொம்ப லேட்டாக லேட்டாக எழுந்திரிச்சு பழகியிருப்பாங்க. ஸோ காலையில் வந்து நம்ம கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட அதனால் மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தலைவலியாக போயிடும். அதனால் குழந்தைகளை பள்ளிக்கு செல்ல பழக்குவதற்கு முதல்ல காலையில் அவங்களுக்கு வந்து நேரத்தில் எழுந்திருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் இன்னைக்கு இருந்தே மைண்டை வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 2-3 நாட்கள் சிரமப்பட்டாலும் அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு பழகிக்குவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட நம்ம பள்ளிக்கூடத்தில் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடைமுறை, அதாவது அவங்க ஸ்கூல் முடிஞ்சு வர்றது போகிறது அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து கவனத்தில் வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துக்கணும்.
அதே மாதிரி நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். பள்ளியோட திறப்பு, பள்ளி பாதுகாப்பு நெறிமுறைகள், அவங்களோட என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறதும் நம்ம பள்ளியின் தகவல் தொடர்பு சேனல்கள் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் அப்டேட்டாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறமா விடுமுறை முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனான விஷயமா இருக்கும். அதனால் அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஆதரவாக செயல்படணும். அவங்க கூட பேசி வீட்டில் நம்ம சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கினோம்னாவே பாதி வேலை நமக்கு முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூலில் போனால் அவங்க மறுபடியும் டீச்சர்ஸை பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸு, விளையாட்டு, ஒரு குழுமமாக செயல்படுறதுன்னு நல்லா சொல்லும்போது அவங்க வந்து இனிமேல் தயாராகிடுவாங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியம் வந்து ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை தயாரித்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அவங்களோட உணவில் பல வகையான பழங்கள், காய்கறிகள், கீரைகள், முழு தானியங்கள், அப்புறம் புரதங்களை சேர்த்து கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. சத்தான உணவு அப்படிங்கிறது அவங்களோட செரிமானம், ஆற்றல் நிலை அப்படின்னு நிறைய விஷயத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் அவங்க படிப்பில் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் உகந்ததாக இருக்குது. நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மதியம் வந்து டிஃபன் கொடுத்து விடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரைஸு, வெஜிடபிள்ஸ் வந்து நிறையா வச்சு கொடுத்துடுங்கன்னு நிறைய ஆசிரியர்கள் வந்து ஒவ்வொரு குழந்தைகளோட டிஃபன் பாக்ஸை போய் செக் பண்ணுறாங்க. அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். பட் அவங்க செக் பண்ணலைனாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஈஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மதியம் ரவை, உப்புமா, அந்த மாதிரி சேமியா, அந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம், தோசை, இட்லியெல்லாம் கொடுத்து விடாமல் அவங்களுக்கு கொஞ்சம் ரைஸும் நிறைய வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் இருக்கிற மாதிரி ஸ்நாக்ஸுக்கும் இது நம்ம பார்த்து கொடுத்து விடுறது ரொம்பவுமே அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம் குழந்தைகளை லேட்டாக எழுப்புவோம், அப்புறமா பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு காலையில் நேரத்தில் முடியாது. அப்படிங்கிறதுனால நம்ம பாலை கூட நைட்டுக்கு ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம காலை உணவை அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலை உணவு லேட்டாக எழுப்புவாங்க, காலையில் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க குழந்தைகள், மதியத்துக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு அடைச்சி கொடுத்துருவாங்க. அது வந்து அவங்களுக்கும் சிரமம், அவங்கள மெயின்டைன் பண்ணுற ஆசிரியர்களுக்கும் அது ரொம்பவுமே சிரமம். ஏன்னா அவங்களால வந்துட்டு நம்ம வயிறு எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ அவ்வளோதான் நம்மளால் சாப்பிட முடியும். நம்ம காலையில் சாப்பிடல அப்படின்றதுக்காக நம்ம வந்து மதியமோ இல்லை இன்னும் அடுத்த நேரமோ நம்ம அதுக்கும் சேர்த்து சாப்பிட முடியாது இல்லையா? அது வந்து பேரண்ட்ஸுகளுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல காலையில். அதனால் காலையில் முடிஞ்ச அளவுக்கு நேரமே எழுப்பும்போது அவங்களுக்கும் பசி ஆகிடும். நம்ம ரொம்ப லேட்டாக எழுப்பணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பசி எடுக்கிறக்குள்ளே நம்ம அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விடுற மாதிரி இருக்கும், அவசர அவசரமாக கிளப்புற மாதிரி இருக்கும். அதனால் அவங்கள கொஞ்சம் நேரமே எழுப்பி விட்டு அவங்க போதிய நேரம் கொடுத்து அவங்க காலை உணவை முடிச்சுட்டு போகிற மாதிரி பார்த்துக்கணும். ஒருவேளை அவங்க காலை உணவை ஸ்கிப் பண்ணிட்டாங்க இல்லை குறைஞ்சதாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் கூட அதுக்கும் சேர்த்து மதியம் கொடுத்து விடாதீங்க. அது அவங்கள வந்து சாப்பாட்டு மேலே ஒரு வெறுப்பு வர வச்சிரும். இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னாவே போதும், அவங்களுக்கு ரொம்பவுமே உணவு விஷயத்தில் கொஞ்சம் இதாகிடுவாங்க. அதே மாதிரி குழந்தைகள் வந்து இவ்வளோ நாள் ஃபோனு, மொபைல் அந்த மாதிரி எல்லாம், டிவி அந்த மாதிரி ரொம்ப டிவைசஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இனி வந்து அந்த மாதிரி இதை நம்ம கொடுக்கறத ரொம்பவுமே கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
நம்ம அவங்களுக்கு வந்து உடல் மன வளர்ச்சிக்கு போதுமான தூக்கம் அவசியம். அதனால் அவங்க சிறப்பான தூங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துறது நல்லது. படுக்கை அறையில் குறைந்த வெளிச்சம் இருக்கிற பல்புகளாக நம்ம உபயோகிக்கணும். கைபேசி, தொலைக்காட்சி இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமில் வைக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அவாய்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம அவங்கள படுக்க சொல்லிவிட்டு நம்ம போய் எடுத்துகிட்டு ஃபோனை வச்சுட்டு பக்கத்தில் படுத்தோன்னா அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்துட்டு ஃபோன் பார்ப்பாங்க. ஸோ குழந்தைகள் ஃபோன், தொலைக்காட்சி அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் அதுலேருந்து தள்ளி இருந்து குழந்தைகளை ஒரு நேரத்துக்கு படுக்க வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த தூக்கமே அவங்கள வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும். அதே மாதிரி இந்த விடுமுறை காலகட்டத்தில் நம்ம நிறையா எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்க்காக கிளாஸஸ் சேர்த்துருக்கலாம். ஸோ அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் என்னங்கிறதையும் நம்ம யோசித்து இது பண்ணிக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஸ்கூலை பற்றின ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஆசிரியர்களை தொடர்பு கொண்டுட்டு ஆலோசனை பெறுவதோடு அவங்கக்கிட்ட வந்துட்டு நம்ம ஒரு நல்லா பேசி ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கி நம்ம ஸ்கூலுக்கு இது பண்ணணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதெல்லாம் குழந்தைகளுக்கு. அதே சமயம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போய் திரும்புறதுக்கு இடையில நம்மளோட உடல் நலனையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். நம்மளோட பணிக்கு இடையே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது, நம்ம விரும்புகிற செயல்கள். ஏன்னா இவ்வளோ நாள் குழந்தைங்க வீட்டில் இருந்ததுனால நம்மளோட ஸ்பேஸ் நிறையா ஸ்டீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கும் இப்போ வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒரு நம்ம விரும்புகிற விஷயங்களில் ஈடுபடுறதோ, இல்லை நம்மளோட இந்த 2 மாதமாக மிஸ் பண்ண விஷயங்களில் நேரத்தை இது பண்ணி நம்மளை வந்து புத்துணர்ச்சி ஏற்படுத்திக்கிறதோடு நம்ம மைண்டு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம குழந்தைகளை சிறப்பாக கண்டிப்பாக கவனிச்சுக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.